நம்ம வீட்டு பக்கத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்தா திடீர்னு அமெரிக்க ராணுவம் உள்ள நுழைஞ்சிருக்கு. ஆமாங்க, இந்தியா சீனா கண்ணுல படாம வங்கதேசத்துல அமெரிக்கா செய்த வேலைய பாருங்க. சீனாவும் இந்தியாவும் வங்கதேசத்துல ஆதிக்கம் செலுத்த நினைக்கும் போது அமெரிக்கா யாருக்கும் தெரியாம அங்கே தன்னோட ராணுவத்தை குவித்துக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. முக்கியமா சிட்டகாங் பகுதியில அமெரிக்க ராணுவ விமானம் வந்து இறங்கியிருக்கு. நோபல் பரிசு வாங்கின முகமது யூனுஸ் அங்கே ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்த நடவடிக்கைகள் அதிகரிச்சிருக்குன்னு தகவல் வந்திருக்கு. சும்மா இல்லாம ஆபரேஷன் பசிபிக் ஏஞ்சல், டைகர் லைட்னிங்னு பல கூட்டுப் பயிற்சிகளையும் நடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. வங்காள விரிகுடாவில் உள்ள செயின்ட் மார்டின் தீவை கேட்டதுக்கு அதை கொடுக்காததால அமெரிக்கா தன்னை பதவியிலிருந்து இறக்க நினைச்சதாவும் அதனாலதான் தான் ராஜினாமா செய்ததாகவும் சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கு மிக அருகில் நடக்கும் இந்த விஷயம் நம்ம எல்லையையும் பாதிக்க வாய்ப்பு இருக்கா? உலக அரசியல் இப்படி நம்ம பக்கத்துல இவ்வளவு வேகமா நடக்குது. இந்த உலக அரசியல் விளையாட்டுல இந்தியா எந்த பக்கம் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.